அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. Actually போன பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நிஜமாவா சாயின்னு சொல்லி நாங்களும் ட்ரை பண்ணினோம் சாயி, நிஜமாதான் சாயின்னெல்லாம் சொல்லியிருந்தா. எல்லாம் சுவாமியோட அனுகிரகம் தானே. முன்னாடி முருகனும் இருக்கார், சுவாமியும் இருக்கார். ஸோ எல்லாம் சுவாமியோட அனுகிரகம் தான். எல்லாருக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். அது பரிபூர்ணமாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களோடு இருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து நல்லதே நடக்கும் சாயி. இன்றைக்கி ஒரு டிவோட்டி எனக்கு கூட கனெக்ட் பண்ணி அவள் வந்து ஒரே சங்கடமாக ஃபீல் பண்ணினான். ஆக்சுவலி சுவாமியோட செல்ல குழந்தை தான் அவளும். பட் பிரச்சனைகள் வரும்போது கோவப்பட்டுண்டு சுவாமியை தூக்கி உள்ளே வச்சுட்டாளாம். நான் இனிமேல் உனக்கு விளக்கேற்ற மாட்டேன், நான் இனிமேல் உனக்கு பூஜை பண்ண மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா சாயி, நம்ம பண்ணுறது நம்ம கரெக்டாக பண்ணணும். அப்போ தான் நமக்கு கிடைக்க வேண்டியதும் சரியாக கிடைக்கும். பிரச்சனைகள் வராமல் இருக்காது. வாழ்க்கையில் பிரச்சனை நிறைய வரும். ஆனால் சுவாமி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறத நான் கண்ணால் பார்த்துருக்கேன். பிரச்சனை வரும்போதெல்லாம் அவர் என்னை எப்படி தூக்கி விட்டுருக்காருன்னு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த நிமிஷத்தில் எனக்கு நீ வேண்டான்னு ஒதுக்குனா நஷ்டம் யாருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு நஷ்டமா, நமக்கு நஷ்டமா? சின்ன சின்ன கோபத்தினால நம்ம பெரிய பெரிய முடிவுகளை எடுத்துடுறோமோன்னு தோன்றது சாயி. நம்ம கோபம் வந்து நம்மளுடைய கண்ணை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையை மறைச்சுடுறது. பல சந்தர்ப்பங்கள்ல நம்மளுடைய வெறுப்பும் கோபமும் சுவாமி மேலேயே வந்துடுறது. திருப்பியும் நம்ம யாருக்கிட்ட சாயி போவோம்? திருப்பியும் அவர்கிட்ட தானே போய் ஆகணும். பரபிரம்மம் அவர், சர்வாந்தர்யாமி, பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கடவுள், ஒரு குரு இல்லையா? ஸோ கோவப்படலாம் சாயி, ஆனா நம்ம பண்றதை பண்ணிட்டு கோவப்படுங்கோ. நான் பேச மாட்டேன்னு சொன்னேன், ஆனா நான் அவரை பிரார்த்தனை பண்ணாம இருக்க மாட்டேன். பிரார்த்தனை பண்ணிட்டு பேசாம இருப்பேன். உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன் போங்கன்னு அவர் முன்னாடியே போய் சொல்லிட்டு போவேன். அதெல்லாம் வேற. இருந்தாலும் அது ஒரு குழந்தை. நிஜமா சொல்றேன், நீங்க ஒரு அடி எடுத்து வச்சால்னா ஒரு 10 அடி ஓடி முன்னாடி வருவார். அதை நான் பரிபூர்ணமா உணர்ந்திருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவர் அவ்வளவு தூரம் என் கூட இருந்திருக்கார், வந்திருக்கார். விளையாட்டுக்கெல்லாம் இதை சொல்ல முடியாது சாயி. தெய்வம் கூட நிற்கிறதுன்னா நம்ம புனிதமா இருக்கணுங்கிறத விட எப்பவுமே அவரை நம்பின்னு இருக்கணுங்கிறத நான் சொல்லுவேன். எல்லாரும் புனிதமெல்லாம் இல்லை சாயி. நானே சொல்றேன், நிறைய தப்பு நான் பண்ணியிருக்கேன், நிறைய தப்புகள் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நம்மளை மன்னிக்கிறது எதனாலன்னு சொல்லுங்க. அவர் ஒரே ஒரு விஷயம்தான், இது ஒரு லூசு, இது ஒரு பைத்தியம், இதுக்கு தெரியாம இது பண்ணிடுத்துன்னு சொல்லி அந்த தாய் உள்ளம் அவருக்கு போனா போறது, இது தெரியாம பண்ணிடுத்து, மன்னிச்சுடலாம் அப்படின்னு சொல்லி மன்னிச்சுடுறாரு அவர். ஆக்சுவலா சொன்னா அதுதான் நடக்கிறது. ஆனா நம்ம அவரை வேண்டான்னு சொல்லி நம்ம ஒதுக்கினாலும் அவர் நம்மளை விட்டு ஒதுங்கி போறது இல்லை. பட் ஒரு நிமிஷம் கூப்பிட வேண்டியதை நீங்க தானே சாயி. நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளுக்கு கோவம் வந்துடுத்து, எல்லாம் கரெக்டு தான். கோவம் வந்துட்டு அடுத்த நிமிஷம் கூப்பிட்டா கூட சுவாமி ஓடி வந்துடுவார். கூப்பிடணும் இல்லையா?
நம்மளுக்கு அப்படி என்ன சாய், நம்மளுக்கு அந்த ஈகோ ப்ரெஸ்டீஜ் எல்லாம் அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் எனக்கு புரியல. வாழறதே கொஞ்ச காலம், அதுக்குள்ள நம்மளால ஒரு 10 பேருக்கு பண்ண முடியுமா, சுவாமியை பரிபூர்ணமா நம்ப முடியுமா, அவர்கிட்ட சரணாகதி அடைய முடியுமான்னு பாக்குறத விட்டுட்டு அந்த கோபம் தாமம் எல்லாத்தையும் வச்சுட்டு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியல. வேண்டாதெல்லாம் இழுத்து கையில வச்சுக்கிறோம், மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப இருக்கக்கூடிய சுவாமி இருக்கக்கூடிய இடத்த குப்பையாக்கி வச்சுட்டு அப்புறம் எனக்கு பிரச்சனை வருதே பிரச்சனை வருதேன்னு சொன்னா பிரச்சனை எப்படி சாயி போகும்? பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு மகா புருஷருக்கு அந்த பிரச்சனையை எடுக்க தெரியாதா? அழகா உங்கள் வெளியில கூட்டின்னு வந்துடுவார். நம்மளுடைய கர்மா அனுபவிக்கணும்னு இருக்குன்னா அனுபவிச்சுதான் ஆகணும். அவர் என்ன பண்ணுவார் சாயி? நம்ம பண்றதுக்குண்டான வினையினுடைய பயனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதற்கு பேர் தான் கர்மானா, அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா அவரை நம்பிட்டோமானா, நான் சொன்ன மாதிரிதான், மேலேந்து விழுந்திருந்தா தலை உடைஞ்சிருக்கும், கடைசி படியிலேருந்து விழுந்தா கால் மட்டும் கொஞ்சோண்டு வீக்கம் வந்தது, அவ்வளவுதான் இந்த வித்தியாசம். விழப்போறது என்னவோ மாறப்போறது இல்லை சாயி, ஆனா அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாற்றம் தரும். விடாம பிடிச்சவங்க அவரைன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்ப நம்ம அந்த போன பதிவுல
அன்பரசு ஜி மிராக்கிள்ஸோட தொடர்ந்து வந்த பதிவு இது.
ஆக்சுவலி அந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் இங்கே பூஜையை முடிச்சுட்டு தான் கிரிவலம் கிளம்புறோம். நான் கிரிவலம் போகிறதுக்கு பாபாட்டேருந்து உத்தரவு கிடையாது. நானும் என் தங்கையும் எங்கள் குழந்தைகளும் சேர்ந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து காத்துட்டு இருப்போம். அதுக்குள்ளே இவ கிரிவலம் முடிச்சுட்டு வந்துடுவா, சேர்ந்து வந்துடலாம், இதுதான் பிளான். ஸோ திருவண்ணாமலைக்கு அதுக்காக தான் கிளம்புறோம். ஆனால் அவள் சீக்கிரமாக கிரிவலம் முடிப்பாளா இல்லை நாங்கள் வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமாக வருவோமான்னு நம்மளுக்கு தெரியாது. நாங்கள் சிலப்போ முன்னாடி வந்துட்டோம்னா எங்கேயாவது உட்காரணும், இருக்கிறதுக்கு இடம் வேணுமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பூஜைக்கு உட்காரும்போது எனக்கு ஒரு விஷயம் இப்படி தட்டுப்படுறது. உடனே நான் என்ன பண்ணுறேன், தெரிஞ்ச டிவோட்டிஸ்க்கு மெசேஜ் அனுப்பலான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது தான்
அன்பரசு ஜியோட
சேட் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாம் வருது. அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மிராக்களை வந்து நான் சொல்கிறேன், உங்கள் பேரை நான் வந்து சொல்லலாமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், தாராளமாக என் பேரை சொல்லுங்க சாய், பட் மற்ற விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னார். பர்சனல் விஷயங்கள் நம்ம யாரோடையும் எதுவுமே எப்பவுமே ஷேர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவளோட ப்ரைவசிங்கிறனால நம்ம அதுக்குள்ளேயே போகிறதில்ல. ஸோ அவர் அது சொன்னோடனே நான் உடனே அவருக்கு மெசேஜ் அனுப்புகிறேன், இன்றைக்கி நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு நாங்கள் கிளம்புறோம். அப்போ அவர் கேட்டார், எத்தனை பேர் கிளம்புறேன்னு. திடீர்னு இப்படி கேட்டார்னா நம்ம என்ன யோசிப்போம், எதுக்காக இவர் கேட்குறாரு அப்படின்னா, வயசாயின்னு அவர் கேட்டிருந்தேன். கேட்டோன்னே, இல்லை முடிஞ்சதானா நான் விஐபி டிக்கெட் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். சாயி பாபா எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அப்போயே பார்க்கட்டும், எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. அங்கே போய் நம்ம கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ண வேணும்னா ஏதாவது ஒரு இடம் வேணும் நமக்கு, அது தெரிஞ்சவாளோட இருந்தால் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அவர் போனார். அதுக்குள்ளே பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அவர் மெசேஜ் அனுப்பியிருந்தார், இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லி லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்டுருந்தார். நீங்கள் இவளை காண்டாக்ட் பண்ணுங்கோ, இவ உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கா, இந்த இடம்தான் போகணும், இப்படி தான் போகணும், மேப்பு எல்லாமே கொடுத்துருந்தார். நான் அப்படியே குதிச்சுட்டேன் உண்மையிலேயே, ரொம்ப ஹாப்பி ஆயிடுத்து எனக்கு. ஏன்னா நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதை அப்படியே கை மேலே சுவாமி கொண்டு வந்து கையில் கொடுக்குறார் அப்படிங்கிற மாதிரி செம்ம ஹாப்பி எனக்கு.
ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பிட்டு நான் வண்டியில் ஏறினதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், இது யாரோட இடம் என்ன எதுன்னெல்லாம் கேட்குறேன். அப்போ அவர் சொன்னேன், என்னோட ரிலேட்டிவோட தான், நீங்கள் தைரியமாக போங்க சாய், நம்ம மாதிரி ஏதாவது காம்பன்சேஷன் கொடுக்கணும். ஐயோ நீங்கள் தயவு செஞ்சு போங்க, அங்கே நீங்கள் வரதே எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஓகே சாயின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி அங்கே போனோன்னே ஒரு 5:45 6 மணிக்கெல்லாம் போயிட்டோம். போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணலான்னு சொன்னால் ஏகப்பட்ட கூட்டம். எனக்கு ஒன்றுமே புரியல, இவ்வளோ கூட்டம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை நான். சுவாமி எப்படியாவது நம்மளை உள்ளே கூட்டின்னு போயிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு தான். ஏன்னா எங்கே போனாலும் நம்மளுக்கு சுவாமி கூட இருக்கார்ல அப்படின்னு நினச்சிட்டு, நமக்கு தெரியாதுல்ல சுவாமியோட ஐடியா என்னன்னு. நாங்கள் போகிறோம் 7, 7:15 வரைக்கும் நாங்களும் நின்று பார்க்குறோம். ஒன்று கேட்குறவாள்லாம் என்ன சொல்கிறான்னா, இந்த டைமுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காதுங்க, எதுவும் பண்ண முடியாது அப்படின்றா. ஐயோ நான் எப்படி சுவாமியை பார்க்காம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அவரோட ரிலேட்டிவ் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணோன்னா அவர் சொல்கிறார், இன்னைக்கு எதுவும் பண்ண முடியும்னு எனக்கு தோணல, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன்னு அவரும் சொல்கிறார். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச வாழ்கிட்ட கேட்டோன்னே, இன்னைக்கு இப்போ வந்து கேட்குறீங்களே அப்படின்னா, ராஜகோபுரத்து முன்னாடி நின்று ஃபோட்டோலாம் எடுத்து சங்கர்லாம் எடுத்து எங்கள் பசங்கள்லாம் ஊதி என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்தா.
ஓம் நம சிவாய.
பட் என் மனசு ஃபுல்லாக உள்ளதாக இருந்தது, திருவண்ணாமலையாரே அண்ணாமலையாரே என்னை எப்படியாவது உள்ள கூட்டின்னு போய் தரிசனம் பண்ண வைங்கோ. மனசுக்குள்ள ஒரே புலம்பல். கரெக்டாக வந்து அவரோட ரிலேட்டிவ் வந்து அவரோட பேர் சின்னசாமின்னு பேர். ரொம்ப தங்கமான மனுஷர், ஆக்சுவலாக வயசானவர், ரொம்ப சிவபக்தர், நம சிவாய தான் சொல்கிறார் அதிகமாக. ஆக்சுவலாக அப்போ தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு, ரொம்ப பசியாக வேறு இருந்ததுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஹோட்டலில் உட்காந்து. அந்த டைமில் சின்ன அங்கிள் கரெக்டாக எனக்கு கால் பண்ணுறார், நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, அவள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவா, நீங்கள் உள்ளே போய் தரிசனம் பண்ணலான்னு. குதிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவளுக்கு காண்டாக்ட் பண்ணணும்னு அவள் என்ன சொல்கிறான்னா, சீக்கிரமாக வரணும், ஆனால் எல்லாரையும் கூட்டிகிட்டெல்லாம் வராதுங்க, 2 பேருக்கு தான் அலௌடுன்ட்டான். நானும் என்னோட சிஸ்டரும் மட்டும் போகலான்னு தானே பிளானு, அதே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் என் சிஸ்டரும் சாப்பாடெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் ஓடி வந்துட்டோம். ஓடி வந்து வெளியில் வந்து பார்த்து அந்த வழியாக உள்ளே போகிறோம். எல்லா இடத்துலையும் பேரிகேட் போட்டு ஃபுல் போலீஸ் ஃபோர்ஸ் அங்கே தான் நிற்கிறது. இப்படியெல்லாம் போக முடியாது, எல்லா இடத்துலையும் லாக் பண்ணிட்டா எல்லாமே. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, சுற்றிட்டு போகணுமே, எப்படி போகணும், இப்படி போகணுமா இப்படி போகணுமா எதுவுமே தெரியல. அப்போ நான் கேட்குறேன், அங்கே போய் போலீஸ் கேட்டோன்னே ஆல்ரெடி 7 மணிக்கு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாமான்னு. க்ளோஸ் பண்ணிட்டாளா? ஆமாம்மா, அது எங்கேயோ நிற்கிறது கூட்டம், நீங்கள் வர்றதுக்குள்ளெல்லாம் எல்லாரையுமே வந்து கலைச்சி விட்டுருவா, இனி அடுத்த நாளைக்கு தான் உங்களால் பார்க்க முடியும்னு. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு தைரியம், எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓடுறோம். கிட்டத்தட்ட 1-1.5 கிலோமீட்டர் ஓடிண்டே இருக்கோம் நாங்கள். ஓடுறோம் 2 பேரும் சேர்ந்து. எங்களெல்லாம் பார்த்துருந்தா பைத்தியம்னு சொல்லியிருப்பா, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடுறோம். அங்கே போய் உள்ளே நிற்கிறோம். நீங்கள் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு, சாய் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. மனசு விட்டு போச்சு, என்னடா சுவாமி இப்படி சோதிக்கிறார் நம்மளை, ஐயோ இப்படி வந்துட்டு கை நழுவி போயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக ஒரு மாதிரி ஒரு வரது எனக்கு. ஆனாலும் சுவாமி ஏதோ ஒரு ரீசன் இல்லாமல் பண்ண மாட்டார்னு அப்பவும் மனசுக்குள்ள சொல்லிகிட்டே இருக்கு. அப்புறம் உடனே சின்ன சாய்க்கு கால் பண்ணோன்னா அவர் சொல்றார், பரவாயில்லம்மா நீங்கள் போய் அங்கே ஸ்டே பண்ணுங்கோ, கார்த்தால 4 மணிக்கு எந்திருந்து நீங்கள் தரிசனம் பார்த்துங்கோ அப்படின்னு. இது கூட சூப்பர் ஐடியா தானே, ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் எடுத்துட்டு வரலையே அப்படின்னு யோசிக்கிறேன். நான் எங்கே நிற்கிறேன்னா மேற்கு வாசலில் நிற்கிறேன். அவர் அப்படி சொல்லவும் என்ன பண்ணேன், அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சின்னு வரலானோ அவள் தெற்கு வாசல்லே இறக்கி விட்டுட்டான் ஆட்டோக்காரர். இங்கேருந்து அந்த பக்கம் போகாதம்மா, நீங்கள் தான் இறங்கி நடந்து போகணும்னு சொல்லிட்டா. அட கடவுளே, இது என்னது இப்படி சுத்தல விட்றான்னு சொல்லிட்டு உடனே எங்கள் ஆற்றுல அவருக்கு கால் பண்ணி, நீங்களாம் சாப்பிட்டுட்டேன்னா கொஞ்சம் வந்து செருப்பு இருக்கிற இடத்துக்கு வாங்க, நாங்கள் செருப்பு போட்டு அப்படியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு நேரம் அங்கே போயிடலாம் அவ தங்க சொல்கிற இடத்துக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் போயிடுங்கோ, நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம், கார்த்தால் 4 மணிக்கு நாங்கள் வந்து தரிசனம் பார்த்துக்கிறோம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். அடுத்த பிளான் பி பிளான் எக்ஸிக்யூட் ஆகிறது. ஓகேவா? என்ன நடக்க போகிறதுன்னு நீங்கள் பாருங்க. இது கொஞ்சம் லெங்க்தியாக இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. இதில் காரணம் இருக்குது, பின்னாடி வரக்கூடிய காரியம் காரணங்கள் எல்லாமே எதை நோக்கி போகிறதுங்கிறத மாத்திரம் நான் அப்புறமா சொல்கிறேன், சரியா? அப்போ ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் அங்கே வந்துட்டார். நாங்கள் செப்பலை கலெக்ட் பண்ணிட்டோம், எங்கே வச்சுருந்தோம் அங்கேருந்து கலெக்ட் பண்ணிட்டோம். நேராக என்ன பண்ணுறோம், சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திருப்பியும் அங்கெல்லாம் ஆட்டோ கிடைக்காது, திருப்பியும் தெற்கு வாசலுக்கு வரோம். தெற்கு வாசல்லேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு நேராக எங்கே போகிறோம், அவள் சொன்ன இடத்துக்கு போகலான்னு சொல்லி, அது சிம்ம தீர்த்தத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த இடம். போகலான்னு சொல்லி கிளம்பினோன்னா அவர் சொல்கிறார், நீங்கள் அதிகமாக தான் ஆகும், ஏன்னா இன்றைக்கி வந்து கிரிவல பாதை ஃபுல்லாக பிஸியாக இருக்கிறனால போலீஸ் போஸ்ட் விட மாட்டா நம்மளை, ஷார்ட்கட்டில் தான் நான் கூட்டின்னு போனோம் உங்களைன்னு. எல்லாத்துக்கும் மண்டை மண்டை ஆட்டணும், ஏன்னா நடக்க முடியல, ஓடினது செம பெயின், உடம்பெல்லாம் செம பெயின் எங்களுக்கு, கை காலெல்லாம் உதறி போச்சு, ஏன்னா அப்படி ஓடுனா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துட்டோம் ஆட்டோவில். ஏறி உட்காந்துட்டு அவர் சுத்துறார் சுத்துறார் சுற்றி எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் பார்த்தா ஒரு இடத்துல போனோன்னா போகவே முடியல. திரும்பி வந்து இந்த பக்கமாக நுழையிறார். நுழையும் போது கரெக்டாக அக்னிலிங்கம் இருக்கு அங்கே தான். அக்னிலிங்கத்துலேருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக போட்டு வச்சிருக்கா, மறிச்சு வச்சிருக்கா வழியெல்லாம். நீங்கள் இங்கேருந்து இறங்கி நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஷூரமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுத்து எனக்கு. இப்போ என்ன பண்ணுறது, இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தா 1.5 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. நடக்கவே முடியல, அடராமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போகிறோம், எப்படியாவது போய் சேர்ந்தா போதுங்கிற வெறுத்து போகிற அளவுக்கு ஆயிடுத்து. சரியா, இன்னைக்கு வச்சு செய்கிறார் நம்மளுக்கு, என்னமோ பண்ணியிருக்கோம் நம்மங்கிறது மாத்திரம் எனக்கு தெரிஞ்சிடுது. அப்புறம் நான் அங்கேருந்து நடந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் நடந்த உடனே எங்கள் ஆற்றுல அவ ஆற்றுல எல்லாரும் சொல்கிறா, இவ்வளோ பேர் நடந்து போகிறாள்ல, ஏன் நீ நடந்து வரப்படாதா, கிரிவலம் வரலாம்லன்னு கேட்குறா. சுவாமிகிட்டேருந்து உத்தரவு இல்லைப்பா, அவர் வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் எனக்கு உத்தரவு கொடுத்தாருன்னு. ஏன் இங்கேயே உட்காந்து கேள அப்படிங்கிறார். ஏ சுவாமி, இதெல்லாம் என்னது நாடகம் நடத்துறல, எனக்கு ஒண்ணுமே புரியல, இப்பவே கால் நடக்க முடியல, அங்க ஒரு 2 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் 1 கிலோமீட்டர், இப்படி எல்லா இடத்துலயும் ஓடி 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 களைச்சு போய் நான் இங்கேருந்து திருப்பியும் நடராஜா சர்வீஸ், ஐயோ சாய்ராம் என்னால் முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதே ரோட்டில் உட்காந்து அங்கேயே நான் சீட்டு குலுக்கி போடுறேன். நீ வந்து எங்கேயும் தங்க வேண்டாம், கிரிவலம் நட.
வரணும்.
ஒண்ணுமே சொல்லலை. சரி ஓகே, அவர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு அப்பீலே கிடையாதுன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சோம்.
திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி போறோம்?
சாய்ராம் நடந்து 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 அவ சொன்ன இடமெல்லாம் தாண்டி போகிறோம்.
சித்தப்பா மேல ஏறி போறீங்க. ஆமா,
ஓ, சிம்ம தீர்த்தம் இங்கே தான் எங்கேயோ இருக்கு, நடக்க சொல்லிட்டாரே, இனி எங்கே போகிறதுன்னு சொல்லி நடந்து போகிறோம்.
நல்ல கிரிவலம் வராரு, பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க ரோஹித் சாய.
சுவாமி எந்த இடத்துல தப்பு நான் பண்ணிட்டேன், எதனால இப்போ மாற்றி விட்டாருன்னு எனக்கு அப்போ எதுவுமே புரியல. ஓகேவா? நடக்கிறோம் நடக்கிறோம். இதுக்கப்புறம் என்னால் முடியலப்பான்னு ஒரு இடத்துல உட்காரும்போது எத்தனை கிலோமீட்டர் இன்னும் இருக்குன்னு நான் கேட்குறேன். எங்கள் ஆற்றுல அவர் சொல்கிறார், வெறும் 8 கிலோமீட்டர் தான் இன்னும் இருக்கணும். ஐயோ, நான் போச்சுடா சாய்ராம், இன்னைக்கு முடிஞ்சுது என் கதைங்கிற மாதிரியே இருந்தது. நான் என்ன பண்ணேன், நீங்களாம் மெதுவாக நடங்கன்னு சொல்லிட்டு நான் குட்டு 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 குட்டுன்னு ஓடுவேன். ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்துருவேன். ஓகேவா? உட்காந்துட்டு அவள் வர வரைக்கும் அங்கே உட்காந்துருப்பேன். அவள் ஒரு 30 செகண்ட்குள்ளே வந்துடுவாளா, திருப்பியும் அதுக்கு முன்னாடி ஓடி போய் எங்கேயாவது உட்காந்துக்கிறது. நடந்து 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 முடியல. ஒரு இதில் எனக்கு முதுகு கூனியே போயிடுது. அம்மா, ஏன்னா அப்படி ஆக்சுவலாக வந்து முதல்லலாம் இல்லாமல் ஒழுங்காக நம்ம நடக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் பிளான் பண்ணி அழகாக 6:30 மணிக்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். சரியா? மெதுவாக நடந்திருந்தோன்னா நடக்கிறதே பெருசாக தெரிஞ்சிருக்காது, நம்ம அழகாக ரீச் ஆயிருக்கலாம். பட் இது அப்படி கிடையாது. நம்ம தரிசனம் பார்க்கறதுக்காக ஓவராக ஓடணுமா, ஓடி ஓடி கதைச்சே போச்சு. இருக்கிறதெல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிடுது. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் சுத்தமாகவே முடியல, ரெஸ்ட் எடுத்தால் போதுங்கிற நிலமை. இன்னொன்று என்னென்னா, மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, இனி போய் ரெஸ்ட்டு தானே எடுக்க போகிறோன்னு மைண்ட் செட் ஆகிடுது. அந்த நிமிஷத்தில் திடீர்னு சேஞ்ச் ஓவர் பண்ணி திருப்பி நடக்கணும்னு சொல்லும்போது மைண்ட் அக்செப்டன்ஸு, பாடி அக்செப்டன்ஸு எல்லாம் ஜீரோவில் நிற்கிறது. இப்படி ஒரு விதமாக இருந்து கடைசியில் எது வரைக்கும் வந்தோம் தெரியுமா? பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்துட்டோம். என்னோட ஷேப்பை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் சொல்லிட்டா, இனி நீ, ஏன்னா குழந்தை தூங்கிட்டான். குழந்தை வந்து கரெக்டாக ஒரு 3 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான். 6 மணி நேரம் நடந்திருக்கோம். ஆனால் சாமி கோயில்லாம் சூப்பராக இருந்ததுப்பா.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஐயோ, பாபா கோயிலுக்குள்ளெல்லாம் போனோம், ஷூட் எடுத்தேன், அங்கே போய் பிரார்த்தனை பண்ணேன், பாபுக்குட்டியை பார்த்தேன்.
கிரிவலத்துல நம்ம ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க துணி எரிஞ்சுன்னு இருக்கு.
சான்ஸே இல்லை, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி ஓகே, அதெல்லாம் நடந்தது.
சாயி கால் ரொம்ப வலிக்கிறது, ப்ளீஸ் மாத்தி கொடுங்க.
ஆனால் கடைசியில் போக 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 இனி ஒரு 3 கிலோமீட்டர் தான்னு சொல்கிறா.
இன்னைக்கு இதுதான் பிரார்த்தனை. சுவாமியோட கோயிலுக்கு போறோம். மேல ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல. அது வரைக்கும்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்.
கட்டுமான பணி நடக்கிறதுனால கொஞ்சம் டொனேஷன் கொடுக்க சொல்லி சொல்றா.
அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்துடுது. பஸ் ஸ்டாண்டு வந்தோடனே என் தங்கை ஆத்துக்காரரும் எங்கள் ஆத்துக்காரரும் எப்பவுமே ரெகுலராக போகிறவாங்கிறனால நான் அவகிட்ட சொன்னேன், என்னால் உங்களோட இது வந்து ஸ்பாயில் ஆக வேண்டாம், நீங்கள் போங்கோ, நான் வேணா இங்கே எங்கேயாவது ஆட்டோவில் ஏறி போய் உட்காந்துருக்கேன், பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துக்கிறேன், ஏன்னா என்னால் அவளும் கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன அழகா உட்காந்துருக்கார் கலப்பையோட. சமத்தா யாரு வரான்னு சொல்லி. இது வாராகி, அவர் பக்கத்துலயே பாருங்க.
ஏன்னா அவள் என்ன சொல்லிட்டா, இனிமேல் நீ தயவு செஞ்சு வேண்டாம், your shape is totally வேண்டாம், we are so afraid about you, this is very bad shape of you அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லி என்னை பயமுறுத்திட்டா ஒரு நிமிஷம்.
ஜம்முன்னு உட்காந்துருக்கார் கம் Ganapathi. இங்க வந்து நெய் எரிஞ்சுட்டு இருக்கு, காயின்ஸு.
அப்போ நான் பாபு குட்டிகிட்ட, பாபா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வேற கேட்குறேன். அப்போது போகிறோம், இதுக்கு மேலே நம்மளுக்கு காஷன் கொடுக்குறா, இத்தனை பேர் காஷன் கொடுக்குறா, இதை மீறி நம்ம நடந்து விழுந்துட்டோம்னா கம்பல்சரி அவள் வந்து என்னை கரிச்சே கொட்டிடுவா. நீ உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ நான் அவகிட்ட சொல்கிறேன், நான் உங்களை சிரமப்படுத்த விரும்பலை, நான் I'm ready to, ஏன்னா என்னை யாரும் தாங்கியெல்லாம் பிடிக்கல, நான் ஓடுவேன் உட்காருவேன் ஓடுவேன் உட்காருவேன், இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் நடந்துடுறேன், நீங்கள் முன்னாடி போயிடுங்கன்னு சொன்னேன் அவகிட்ட. உனக்கு என்ன பைத்தியமா, இது ஃபுல்லாகவே மலை ஃபுல்லாகவே சுவாமி தான், இங்கே இத்தனை தூரம் நீ நடந்திருக்க, சுவாமி உன் கண்ணெல்லாம் குத்திடாது வா அப்படின்னு சொல்லி அவள் கூப்பிடுறா. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ்ஸு, ஏன்னா கார் எடுத்துன்னு போனால் திருப்பி ஓட்ட முடியாது, தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு காரில் போகலை, பஸ்ஸில் போனோம். திரும்பி பஸ்ஸில் ஏறி உட்காந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரே யோசனை, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, எந்த விஷயம் இது டிஃப்ரெண்ட்டாக போனாலும் அதுக்கு ஏதோ ரீசன் பாபா வச்சுருப்பாருன்னு. ஆக்சுவலாக வந்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னதான் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி மாற்றி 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 விட்டேன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதில் நான் எந்த இடத்துல மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் போய் அங்கே என்ன சொல்லிட்டு நான் கேட்டேன், ஒரு 2 hours 3 hours அங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் ஓவர் நைட் தங்கிட்டு அடுத்த நாளைக்கு போய் தரிசனம் பார்க்கறதுக்கு பாபாட்ட நான் கேட்கவே இல்லை. அது ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னோடது. நானாக தப்பாக புரிஞ்சுட்டு எல்லாமே ஓகேன்னு சொல்லி கிளம்பினது என்னோட மிஸ்டேக்கு. ஸோ பாபாட்ட அதையும் கேட்டிருக்கணும். இதெல்லாம் பாபா சொன்னார் இல்லையா, தரிசனத்துக்கு ஓகே சொன்னார், அங்கே போய் ஸ்டே பண்ணுறதுக்கு நான் ஓகேவான்னு கேட்டிருக்கணும். அது என்னோட தவறு. ஒரு 2 hours relax பண்ணுறதுக்கு ஓகேன்னு நினச்சிட்டு தான் நம்ம அவள்கிட்ட கேட்டோம். அதுக்கப்புறம் அவளே வந்து நீங்கள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லும்போது we feel that பாபாவே நம்மளுக்கு கொடுக்குறாருன்னு நினச்சோம். ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற பாதைகள் எல்லாத்துலேயும் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது, பண்ணவும் படாது. சுவாமிகிட்ட பர்டிகுலராக கேட்டுட்டு அந்த விஷயத்தை பண்ணினோமானா 100% சக்ஸஸ் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதுவரைக்கும் அந்த எல்லா பதிவுகள்லையும் ஆமாம்னு சொன்னேன்னா, இந்த பதிவில் இது நடக்காததுக்கு ரீசன் அது சரியான புரிதல் இல்லாமல் நான் நடந்து கூட விதம்னு இதை தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளா ஒரு விஷயத்த கற்பனை பண்ணிட்டு அதுதான் அப்படிதான் பாபா கொடுத்துருக்காருன்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது சரியா நடக்கலைன்னா சுவாமி பேர்ல நம்ம போட்டுடுறோம். அதுதான் தவறு. சுவாமி எப்பவுமே கரெக்டான கைடன்ஸ் தான் கொடுப்பார். சரி, அது அப்படி ஒரு விதமா இருக்கட்டும். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது என்னன்னா, நான் வந்து 12 மணிக்கு இங்கே வரேன், சங்காபிஷேகம் நடத்தணும் கரெக்டா. குளிச்சுட்டு நான் ஓடி அங்கே போய் உட்கார்ற வரைக்கும் என் காலில் வந்து அவ்வளோ பெயின் இருந்தது. ஆனால் இங்கே வரும்போதோ இங்கே நான் வந்து பூஜைக்கு உட்காரும் போதோ எனக்கு பெயினே கிடையாது, கால் வீங்கவே இல்லை. பூஜை முடிச்சுட்டு எந்திருக்கிறேன், கால் வீங்கியிருக்கு. உங்களால் நம்ப முடியறதா? அதுக்கப்புறம் என்ன போட்டு நீவி தான் ஒரு வழி ஆச்சு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கப்புறம் சுவாமி உணர்த்தினது என்ன அப்படின்னா, சந்திரனால் ஏற்படக்கூடிய கோளாறுகள் நீங்கணும்னா கண்டிப்பா பௌர்ணமியில கிரிவலம் வர்றது, சந்திரனுடைய பவரை வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறனால வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் எல்லாத்துலேயுமே அவர் நிறைஞ்சிருக்கார். ஸோ என்னுடைய குடும்ப ஜீவிதம் நன்னா இருக்கணும்னா அவருடைய பவர் ரொம்ப ரொம்ப தேவை அப்படிங்கறனால நடக்க வச்சிருக்கலாம். ரெண்டாவது, பொதுவாக குடும்பத்துக்குள்ள நம்மளுக்கு பண பிரச்சனையோ இல்லை குடும்பத்துக்குள்ள ஏதாவது தகராறோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா கம்பல்சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நடக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிடும் அந்த டைமில். அப்போ நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள்லேருந்து விடுபட்டு நமக்கான ஒரு பாதை கிடைக்குங்கிறது உறுதி. இது வந்து ஜாதக ரீதியான உண்மை நான் சொல்றது. அப்படி இருக்கும்போது பௌர்ணமி நிலவில் ரெண்டு பேரும் சேர்ந்து வாக் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டு பேரும் சைமல்டேனியஸாக வாக் பண்ணுறோம். அப்போ குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சுவாமி தீர்த்து வைக்கிறதுக்காக இந்த வழியை கொடுத்துருக்காருன்னு எடுத்துட்டோமானா இதை விட பெஸ்ட் சுவாமி எனக்கு எது பண்ண முடியும்? போருமே இல்லையா? நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. மகாவிஷ்ணு படுத்துன்னு இருக்கார், அவரோட காலடியில லக்ஷ்மி உட்கார்ந்துருக்கா. அவர் காலை தொட தொட பெருமாளுக்கு அங்க பணம் சேர்ந்து கொட்டுறது. பணக்கார பெருமாள்னு சொல்றோம். ஏன் பழைய காலத்துல காலை அமுத்தி விட சொல்லுவா? சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. அம்பாள் வந்து கையை வச்சு சுவாமியோட பாதத்தை தொடும்போது பணமழை கொட்டுறது. அதே தான் இங்கே நம்மளுடைய தாத்பரியமும் காமிக்கிறது. ஸோ காலை இந்த காலத்துல அமுத்துன்னு சொன்னா நீ என் காலை அமுத்தி விடுன்னு சொல்லிடுவா, சொல்லுவாளா மாட்டாளா? ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போறவா, எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கா, எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருக்கு, என்னால முடியலப்பா அப்படின்னு சொல்லுவா. அது ஒரு காலம். ஆனா அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து வாக் பண்ணும்போது நம்மளுக்கு அதற்கான ஒரு அமைப்பு இருக்குன்னா அதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது? சுவாமி எவ்வளவு அழகா அந்த இடத்துல கொடுத்துருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. என்னுடைய பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக அழகா மாத்தி கொடுத்துட்டாரு அந்த விஷயத்த. நம்ம நினைக்கிறோம் சுவாமி நம்மளுக்கு நம்ம சொன்னதை கேட்கலன்னா பனிஷ் பண்ணுவார். சுவாமி என்னைக்குமே பனிஷ் பண்ண மாட்டார், கம்பல்சரி பண்ண மாட்டார். சொன்னா கேட்கலனாலும் இந்த பொண்ணுக்கு இதுதாண்டா தெரியும், இந்த பையனுக்கு இதுதாண்டா தெரியும், அது தப்பா பண்ணிடுத்து, தெரியாம பண்ணிடுத்து, மன்னிச்சுட்டு போயிடலாம், கூப்பிட்ட உடனே வந்து நிற்பார். அதுதான் சுவாமி. பழி வாங்கிறதுக்கு அவர் வேற என்ன டெமானா வேற ஏதாவதா? கிடையாது. எதையும் மனசுல வச்சுட்டு சுவாமி பண்றதில்லை. நம்மளுடைய கிரக சூழ்நிலைகளை மாத்தி அந்த தருணத்திற்கு ஏத்த மாதிரி கொடுப்பார். சில சமயம் இன்னைக்கு நம்ம கேட்கும்போது வேண்டாம்னு சொல்லுவார், நாளைக்கு ஓகேன்னு சொல்லுவார். காரணம் என்னன்னா நம்ம தான் குடுகுடு வேலையெல்லாம் சீக்கிரமா பண்ணுவோம். இன்னைக்கு கொடுத்தாருன்னா இன்னைக்கே நம்ம பண்ணிடுவோம், கரெக்டா? அதுதானே நம்மளுக்கு பொறுமை எங்கேயாவது இருக்கா? இல்ல. அப்போ நாட் நவ்னு ஏன் போடுறோம்னா அடுத்த நாளைக்கோ இல்ல அதுக்கு அடுத்த நாளைக்கோ கேட்கும்போது அவர் ஓகே சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சீட்டு போடும்போது நாட் நவ்னு கொடுத்து போடுவோம் நம்ம. அப்போ இன்னைக்கு பண்ண வேண்டாம்னா இன்னைக்கு கிரக சூழ்நிலை உனக்கு சரியில்லை, வாய முடின்னு அமைதியாருன்னு அர்த்தம்.
கையை காலை வச்சுன்னு அமைதியாக உட்காருன்னு அர்த்தம். நாளைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ போடும்போது கண்டிப்பா அதை பண்ணு, உனக்கு சக்சஸ் கிடைக்கும்னு அர்த்தம். அவரோட சாய் சரிதத்துல கொடுக்காது என்ன இருக்கு? இப்ப பண்ணாதே, இந்த தானியத்துல நீ வியாபாரம் பண்ணாதே, பஞ்சை வச்சு பண்ணாதே, அதை வச்சு பண்ணாதே, இதை பண்றதானா இப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுப்பார். பாத்திருக்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த கால நேரத்துல நீ இதை இப்படி பண்ணினியானா உனக்கு அதுல இருந்து லாபம் கிடைக்கும். ஸோ நமக்கு சரியான நேரத்துல சரியான பாதையை காமிக்கிறதுக்கு குரு அல்லாம வேற எந்த பரம்பொருளாலையும் அதை பண்ண முடியாதுங்கிறது தீர்க்கமா இதுல இருந்து உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா நான் அவருக்கு ஃபோன் பண்ணி அன்பரசுஜிக்கு நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி, சாரி என்னால் வர முடியல. சின்ன உங்களுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன், பரவாயில்லம்மா, இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இதுக்கெல்லாம் என்ன ரீசன் நினைக்கிறேன்? இத்தனை பேரை நம்மளோட சேர்த்து வச்சு நமக்கு நல்லது தான் பண்ண போறார். ஒன்று நம்மளால அவளுக்கு நல்லது நடக்கும், இல்லை அவளால நம்மளுக்கு நல்லது நடக்கும். பிரபஞ்சத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்கா, ஆனா நம்ம எல்லாரோடையும் கனெக்ட் ஆகுறோமா? இல்லையே, ஒரு சில ஆட்களோட தான் கனெக்ட் ஆகுறோம். அதுக்கு காரணம் ஒன்று அவளால நமக்கு யோகம் இருக்கணும், இல்லை நம்மளால அவளுக்கு யோகம் இருக்கணும், இல்லை பரஸ்பர உதவி இருக்கணும். அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நியதி. இதை புரிஞ்சுட்டாலே போதும், நமக்கு எந்த தண்டனையும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது. கொடுக்கப்படுறது எல்லாத்தையும் அப்படியே வாங்கிட்டோமானா கிடைக்கக்கூடியது அனைத்தும் நன்மையாகவே முடியுங்கிறது ஆல் is well. கரெக்டா? அப்படிதான் எடுத்துட்டு போனோமானா our life will be very very beautiful. We can't describe more than that. I'm telling you, is absolutely a great moment. எனக்கு நடந்ததை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது I feel very happy that சுவாமி எங்கெல்லாம் நம்மளை எப்படி கொண்டு செலுத்தணுங்கிறது எவ்வளோ அழகாக கொண்டு செலுத்தியிருக்கார் பாருங்க. இதை விட வேற யார் நமக்கு நல்லது பண்ணுவா சுவாமியை தவிர? யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் இந்த டைம்ல நான் கண்டிப்பா ரொம்ப சாரியும் நன்றியும் சொல்ல வேண்டியது ரெண்டு பேருக்கு, அன்பரசுஜி, சின்னு அங்கிள், சாய்ராம், ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. என்ன காரணம்னா, நான் கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக, என்ன அது என்னோட மிஸ்டேக், நான் கிளியராக சுவாமிகிட்ட கேட்டுட்டு போயிருக்கணும். அது உங்களை கொஞ்சம் சிரமப்படுத்தி இருப்பேன்னு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்கோ. நீங்கள் இந்த பதிவை பார்த்தேன்னா கண்டிப்பாக மன்னிச்சிடுவேன்னு தெரியும். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து இந்த பதிவை உங்கள் பேஜ்லேயே கொண்டு வந்து கொடுப்பேன். பார்த்துட்டு மட்டும் ஓகேம்மான்னு சொல்லிவிடுங்க. I feel very happy. ஏன்னா யாரையும் நம்ம சிரமப்படுத்திடக்கூடாது. நம்மளுடைய ஒரு சின்ன விஷயத்துக்காக அடுத்த வாழை கஷ்டப்படுத்துறதுங்கிறது எனக்கு அது சுத்தமாக பிடிக்காத ஒன்று. பட் நீங்கள் அதை செல்ஃப்லெஸ்ஸாக நீங்கள் அதை பண்ணியிருக்கிறதுக்கு thank you so much, நன்றி தான் சொல்ல முடியும். அண்ட் மறக்கவே வேண்டாம், வரப்போகிற 13ஆம் தேதி அன்னைக்கு சத்ரு சம்ஹார யாகம் இருக்கு, நெருங்கிண்டே வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பிரச்சனைகள் விலகி ஓடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் 13ஆம் தேதி காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். 2025 போயிடுத்து, பல பிரச்சனைகளோட பல கஷ்டங்களோட போயிருக்கும். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு 2025 the awesome year, some miraculous year, is a wonderful and அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே செரிஷபிள் அப்படின்னு எவ்வளவோ சொல்லலாம். Because அவ்வளோ யாகங்கள் நம்ம பண்ணினோம். அது வந்து எனக்கு சுவாமி கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸ். அதுக்கு நான் ரொம்ப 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 தலைப்பட்டிருக்கேன் thanks சொல்கிறதுக்கு. ஸோ அந்த வருடத்தில் கஷ்டப்பட்டவா இருந்தாள்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அது ஓடி போயிடுத்து. 2026 வந்துடுத்து. அதுலேருந்து நெகட்டிவிட்டி எல்லாம் போய் நல்ல நல்ல சந்தோஷமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கட்டும். சாதனையாளராக மாறுவோம், சாதிப்போம். என்னத்தை சாதிச்சிட போகிறோம் அப்படின்னு கேட்கலாம். நம்மளுடைய ஒவ்வொரு நாட்களையும் ஒருத்தருக்கான உபயோககரமாக பயன்படுத்தினோமான அதுதான் சாதனை என்ன கேட்டால். ஸோ அப்படி ஒரு நல்ல வருஷமாக இது அமைய வாழ்த்துக்கள். மறக்காம இந்த யாகத்தில் பங்கெடுத்துக்கணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய அட்ரஸும் கொடுங்கோ. பிரசாதம் உங்களுடைய வீடு தேடி வரும். அதற்கான அஞ்சல் கட்டணம் நம்ம வசூலிச்சுப்போம். இந்த சங்கல்ப தட்சணை 522 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு நபருக்கு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மற்றது உங்களுக்கு அன்னதானத்திற்காகவோ இல்லை யாகத்திற்காகவோ கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். அவாவாளோட விருப்பம் அதெல்லாம். Baba bless you always. தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.